யோ பட்னதார, மறுபடியும் வேலைய ஆரம்பிச்சிட்டியா?
யாரு?
எதுக்கியா நல்லா இருக்க கோயில் சேத்துல கிரிக்கெட் இருக்கா? இறங்கியா கீழ? இறங்கியா?
நண்பர்களே, வருகிற மே ஒன்னாம் தேதி அன்று பெண்களை நம்பாதே என்னும் புரட்சி நாடகத்தை அரங்கேற்ற இருக்கிறேன். அதற்குத்தான் இந்த விளம்பரம். வாருங்கள், நீங்களும் எல்லா சுவர்களிலும் எழுதுங்கள்.
யோ, இது கோயில், நாலு பொம்பளைங்க வர்ற இடம். நீ இந்த மாதிரி எழுதி வச்சிருக்கிற பொம்பளைங்க பார்த்தாங்க தொடப்பக்கட்ட பிஞ்சிரும். மரியாதையா சட்டையோட இறங்கி வந்துரு.
போங்கடா கோழைங்களா, லட்சியவாதிக்கு தைரியம் வேண்டுமாடா.
யோ பட்னா, அங்க பார், உன் லட்சியவாதி எப்படி வர்றான்னு.
அட துரோகி, ஏண்டா நீ எல்லாம் ஒரு லட்சியவாதியா? உன்னை எவ்வளவு உயர்வா நினைச்சிருந்தேன். போயும் போயும் நம்ம எதிரி ராஜதுர பொண்ணோட வலையில சிக்கிட்டியடா. நீ இவ்வளவு கீழ்த்தரமா போவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கலடா.
பட்னத்தார, ராஜதுரைய மனசுல வச்சுக்கிட்டு பார்வதி எடப்படாத. அவ உண்மையிலே நல்ல பொண்ணு.
பாம்புல என்னடா நல்ல பாம்பு கெட்ட பாம்புன்னுட்டு எல்லா பணக்கார பொண்ணுங்களுமே விஷ பாம்பு தான்.
பட்னத்தார, நீ பாதிக்கப்பட்டதுனால இப்படி பேசுற. பார்வதி பத்தி உனக்கு தெரியாது. அவ என்ன உயிருக்கு உயிரா காதலிக்கிறா.
என்னது, உயிருக்கு உயிரா காதலிக்கிறாளா? நண்பா, நம்மை போன்ற ஏழைகள் தான் காதலை உயிராக மதிப்பார்கள். இவளை போன்ற பணக்காரிகளுக்கு காதல் வெறும் பொழுதுபோக்கு. இவள் வெறும் மாயமான். இவளை நம்பி நீ ஏமாந்து விடாதே.
யோ, புரியாம பேசாத, போயா.
நீ என்ன சொன்னாலும் சரி, என்னை பொறுத்த மட்டிலும் பணத்துக்காக பாய் விரிப்பவளும் இவளும் ஒன்றுதான்.
என்ன யார பார்த்து எந்த வார்த்தை சொன்ன? குடிச்சிட்டு இருக்கேன்னு பார்த்தா அடிக்கலாம் பேசிட்டு இருக்கானே.
சொல்லுங்க, பக்கத்துல பொம்பளை இருக்காங்கிற தைரியத்துல நீ கை நீட்டுற.
சிவா வேணாம்.
நான் உன் நண்பன்டா.
ஏய் விடு பாரதி. ஏய் விடுங்கடா. ஏய்
உனக்கு தெரிஞ்ச உன்னை கவனிச்சுக்கிறேன். ஒரு பொட்டத்துக்காக என்னை அடிச்சிட்டு இல்லடா. பரவாயில்லடா, பரவாயில்ல. உனக்கு என்ன அடிக்கிறதுக்கு உரிமை இருக்கு. ஆனா அந்த சூர்பனகையை மட்டும் நம்பாத. அவ உன்னை ஏமாத்திடுவாடா.
ஏய் மறுபடியும் ஏதாவது பேசினா அடிச்சே கொன்னுடுவேன்.
சிவா சொன்னாங்க, இப்படி போப் போறீங்க.
விடுடா,
போ சிவா, சொன்னாங்க.
வாங்க சிவா. ஐயோ
பார்வதி கூட்டு போ.
விடு பாரதி.
சிவா, சொன்னா கேளுங்க, வாங்க. இந்த கோவம் தான் உங்களை கெடுக்கிறது.
யோ போயா போயா.
வாங்க
போடா டேய். என்னைக்காவது ஒரு நாள் இவ என்ன ஏமாத்திட்டான்னு புலம்பிட்டு வருவேன். அன்னைக்கு தெரியும்டா இந்த பட்டினத்தார் யாருன்னு.
வாங்க. எப்படி இந்த முன்கோபம் தானே வேண்டாங்கிறது? அவர் யாரு? உங்க ஃப்ரெண்டு தானே? ஏதோ சொன்னா சொல்லிட்டு போறாரு, அதுக்காக அடிச்சிடுறதா? எதுவா இருந்தாலும் வாயால சொல்லணுங்க.
அவனுக்கு வாயால சொன்னா கேட்க மாட்டானுங்க, உழைச்சாதான் புத்தி வரும்.
அடித்தடியால எதையும் சாதிக்க முடியாதுங்க. அன்பா சொல்லித்தான் திருத்தணும்.
இதெல்லாம் சொல்றதுக்கு நல்லா இருக்கும், நடைமுறைக்கு ஒத்து வராது.
நடைமுறைக்கு ஒத்து வருதோ இல்லையோ, இனிமே நீங்க எனக்காக இந்த அடித்தடி சண்டைக்கெல்லாம் போக கூடாது. உங்களை நம்பி உங்க அப்பா அம்மா மட்டும் இல்ல, நானும் இருக்கேன். அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
அப்படியா? உனக்காக வேணா ட்ரை பண்றேன்.
ஐய, என்னடா சட்டை இது? சாணில தோச்சு எடுத்த மாதிரி. இத போட்டுக்கோ, இதான் பேண்ட்டுக்கு மேட்சா இருக்கும்.
இதெல்லாம் ஓல்டு ஃபேஷன்மா, இப்ப இதுதான் லேட்டஸ்ட்.
என்ன ஃபேஷனோ போ.
அம்மா பசிக்குது, டிஃபன் எடுத்து வை.
ஆண்டி. ஹாய்
ஏய்
வாமா.
சார் இல்லைங்களா ஆண்டி?
இல்லையே, மார்க்கெட்டுக்கு போயிருக்கார். உட்காருமா, என்ன விஷயம்?
நான் திருமூர்த்தி டேம் சுத்தி பார்க்க போறேன், நீங்களும் வரீங்களா ஆண்டி?
நான் எங்க வரப்போறேன்? பிக்னிக் வரதுக்கெல்லாம் நேக்கு எங்க நேரம், வீட்டு வேலையே சரியா இருக்கு. என்னம்மா
ஒண்ணும் இல்ல ஆண்டி, உங்க சாரிக்கு இந்த கலர் ஜாக்கெட் மேட்சே இல்ல, பிளாக் தான் மேட்சா இருக்கும்.
வீட்டுக்குள்ளேயே இருக்கிற நேக்கு எதுக்குமா மேட்சிங் எல்லாம்? ம்
ஆமா ஆமா, உள்ள போங்க. நான் வரட்டுமா ஆண்டி?
டிஃபன் சாப்பிட்டு போலாமே.
டிஃபன்லாம் வண்டியில இருக்கு, நான் அங்க போய் சாப்பிட்டுக்கிறேன். வரேன் ஆண்டி.
ம் ஆ, வாத்தியார் வந்தா சொல்றேன் நீ வந்துட்டு போன விஷயத்த.
அம்மா, நான் அவசரமா ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போனோம், போயிட்டு வந்துடுறேன்.
ஏண்டாப்பா இப்பதான் ஓல்ட் ஃபேஷன், அதையே மாட்டின்ட்டிய?
இப்ப இதாம்மா லேட்டஸ்ட் ஃபேஷன்.
அதுக்குள்ள ஃபேஷன் மாறிடுதா? டிஃபன் ஆவது சாப்பிட்டு போலாமே.
எனக்கு இப்ப பசி இல்ல, நான் அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
இப்ப எப்படி பசிக்கும்?
அப்பா நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
ஆ
அப்பா நான் வரேன்ப்பா.
சரிடா. ம், அப்பாடா.
இந்த வாழைக்காய் என்னத்துக்கு வாங்கிட்டு வரேன்? உங்களுக்கு உடம்பு கொத்துக்காதோன்னு?
பையனுக்குடி.
பையனுக்கா? என்ன உங்க பையனை வர வர கவனிச்சேளா? ரொம்ப மாறிட்டான்.
ஆமாண்டி, எப்ப என்ன பார்த்தாலும் ஒதுங்கி ஒதுங்கி போவான். இன்னைக்கு என்னடான்னா ரெண்டு தடவை போயிட்டு வரமா போயிட்டு வரமான்னு சொல்லிட்டு போறான்டி.
இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறேன்?
வேற ஒண்ணும் இல்லடி, அவனுக்கு மெச்சூரிட்டி வந்துருச்சு. நாம பொறுப்பா இருந்தா தான் அப்பா அம்மா சந்தோஷமா இருப்பாங்கிறத புரிஞ்சுக்கிட்டான்.
ஐய, நீங்க புரிஞ்சிட்ட லட்சணம் அவ்வளவுதான். இந்த அழகுல என்ன லவ் பண்ணி வேற கல்யாணம் பண்ணிட்டேன். அவ இந்த அளவுக்கு மாறினதுக்கு காரணம் நாம இல்லன்னா பார்வதி.
என்னது பார்வதியா?
ஆமாண்ணா, அவ ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறா. அவதான் நம்ம புள்ளாண்டான கொஞ்சம் கொஞ்சமா மாத்திருக்கா.
ஓஹோ, அப்பா அம்மாவால திருத்த முடியாதவன ஒரு பொண்ணு திருத்திட்டாங்கிற.
அதான் காதல்.
அதுவும் வாஸ்தவம் தான். காதலால சாதிக்க முடியாது எது. எப்படியோ நம்ம பையன் திருந்தினா சரி.